மை மேன் Annamalai மோடி கையில் கொடுத்த அந்த குறிப்புச் சீட்டு சாயந்தரமே இறங்கிய Annamalai. பிரதமர் நரேந்திர மோடி திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைப்பதற்காக தமிழகத்திற்கு வந்திருந்தார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சிக்கு வந்த பிரதமர் மோடியை தமிழக ஆளுநர் மற்றும் தமிழக முதல்வர் இருவரும் சேர்ந்து வரவேற்றனர். மேலும் இவர்களுடன் அமைச்சர்களான கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai மற்றும் பாஜக நிர்வாகிகள் சிலரும் பிரதமரை வரவேற்றனர். இதற்கு பிறகு திருச்சி விமான நிலையத்திலிருந்து பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டம் வழங்கினார். முன்னதாக பட்டமளிப்பு விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வரவேற்பு உரையை வழங்கும் பொழுது கூடியிருந்த பார்வையாளர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவரும் பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து மோடி மோடி என கூச்சலிட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து ஆயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் புதிய விமான நிலைய முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மேலும் இருபதாயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களில் நிறைவு பணிகளை எட்டியிருக்கும் பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இது மட்டுமின்றி சேலம் மேக்னசைட் சந்திப்பு, ஓமலூர் மேட்டூர் அணை பிரிவில் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் இரட்டை ரயில் பாதை திட்டம், மதுரை தூத்துக்குடி இடையே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு இரட்டை ரயில் பாதை அமைக்கும் திட்டம், திருச்சி மானாமதுரை விருதுநகர் ரயில் பாதை மின்மயமாக்கல், விருதுநகர் தென்காசி சந்திப்பு மின்மயமாக்கல், செங்கோட்டை தென்காசி சந்திப்பு, திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் பாதை மின்மயமாக்கல் ஆகிய திட்டங்களும் தொடங்கி வைக்கப்பட்டது. மேலும் தேசிய நெடுஞ்சாலை முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ஏவில் முகையூர் முதல் மரக்காணம் வரை முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழிச்சாலை அமைப்பது மற்றும் காமராஜர் துறைமுகத்தின் இரண்டு பொது சரக்கு கப்பல் தங்குமிடத்தையும் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இப்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்த இரண்டாவது நாளிலேயே தமிழகத்திற்கு வந்து தமிழகத்தின் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனால் நேற்று தமிழகம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்புகள் போடப்பட்டிருந்தது. அனைத்து திட்டங்களையும் தொடங்கி வைத்த பின்பு பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி திரும்பிய உடனே தமிழக பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து கூட்டம் போட்டிருக்கிறார். தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai, அதாவது பாஜக மாநில தலைவர் Annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்று மக்களவைத் தேர்தல் கூட்டணி தொடர்பாக திருச்சியில் தமிழக பாஜக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறது. இதன் பின்னணி குறித்து விசாரித்த பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி மற்றும் வேட்பாளர்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி Annamalai யிடம் சில முக்கிய டாஸ்குகளை கொடுத்திருப்பதாகவும் அதை குறித்து வைத்துக் கொண்டு Annamalai தனது நிர்வாகிகளிடம் கலந்தாலோசித்து எடுத்துரைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.